வாழ்க வளமுடன். மனிதனுடைய ஆறாவது அறிவு இவன் கேட்டுப் பெறவில்லை, இயற்கையின் பரிணாமத்தில் தானாக வளர்ந்து நின்றது. அந்த ஆறாவது அறிவு தன்னிலே நிலைக்காமல் தன்னுடைய மூலம் என்ன என்று விரிந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மனிதன் அதை கண்டு கொள்வதில்லை. அந்த அறிவை பொருள்வயப்பட்ட உலகில் முடக்கி திசை திருப்பிவிடுகிறான். இதனால் ஆறாவது அறிவின் நோக்கமும் தடைப்பட்டு அவனின் மொத்த வாழ்க்கையுமே சிக்கலாகி விடுகிறது. மேலும் சிலர் அந்த ஆறாவது அறிவை குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே செல்லவும் அனுமதிக்கின்றனர்.
இதனால் இயல்பான அந்த ஆறாவது அறிவு தன்னையோ இயற்கையையோ பிரபஞ்ச ரகசியத்தையோ அதனினும் கடந்த மெய்ப்பொருளையோ அறிய முடியவில்லை. குண்டலினி யோகத்தின் வழியாக அந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் எது மெய்ப்பொருளாக எல்லாமாக இருக்கிறதோ அதுவே தனக்குள்ளே அறிவாகவும் இருக்கிறது என்ற மிகப்பெரும் உண்மையை விளக்கமாக்கிக் கொள்கிறான். இதுவே நான் யார் என்ற தத்துவமாகிறது. பேராற்றலும் பேரறிவும் கொண்ட தெய்வீகமே தனக்குள்ளாகவும் இருப்பதை உணர்கிறான். காணும் எல்லாமும் அந்த தெய்வீகத்தின் வெளிப்பாடாகவும் காண்கிறான்.
மேலும் Vethathiri Maharishi என்ன சொல்லுகிறார் அறிவோமா? ஆறாவது அறிவைக் கொண்டு மறைபொருள் விளங்கிக் கொள்ள முடியாதபோது அறிவு தடைபட்டு தேக்கமுற்று தன்முனைப்பாகி ஆறு குணங்களாகவும் ஐம்பெரும் பழிச்செயல்களாகவும் மாறி செயல்படும். அத்தகைய குறைவுபட்ட வாழ்வில் அளவு மீறியும் முறை மாறியும் செயல்கள் செய்து விளைவாக சிக்கல், துன்பம், நோய்கள், அகால மரணம் ஆகியன உண்டாகி தனி மனிதனும் பாதிக்கப்படுகிறான். இந்த சமுதாயமும் துன்பக் கடலாகின்றது. ஆறாவது அறிவு போதிய வளர்ச்சி பெற்றால்தான் மனிதன் முழு மனிதனாகிறான்.
தன்னுடைய தேவைகளை, வளர்ச்சியை, நிறைவை அடைவதற்கு அவனின் ஆறாவது அறிவே வழியை ஏற்படுத்திக் கொடுக்கும். தகுதியான வேலை, உயர்வு, மதிப்பு, பயன் ஆகியவற்றை சமூகத்தில் உருவாக்கும். கேட்காமலேயே அனைத்தும் தானாகவே கிடைத்துவிட வாழ்வில் முன்னெப்போதும் இல்லாத நிலையை அடைவான். அத்தகைய முழுமை பெற்ற மனிதனான மனிதனுக்கு பிறரை மதித்து ஒத்தும் உதவியும் வாழும் நற்பண்பும் குறைவுபட்டோருக்கும் உதவி தேவைப்படுவோருக்கும் கொடுத்து வாழும் ஏற்றமுள்ள அறிவாட்சித் தரம் பண்பாடாக அமையும் என்கிறார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.